வேலையை நாங்கள் பார்க்கலாம் சொல்லுங்க. இந்த இடம் வந்து அம்மி குழவியை வந்து வச்சுட்டு சாமி மாதிரி வச்சிருக்கிறோம்.
சாமி
வச்சுட்டு நிற்கிறதே நாங்கள் பார்க்குறோம்னு சொல்லுவோம். இது அவங்களுக்கு பாதுகாப்பான இடமா தோன்றிருக்கிறதால.
நிலாவரையில் போட்டால் தான் கீரிமலை போகும். ஏன்னா இது வந்து மேட்டு இடத்துல இருக்கிறது. அது
எல்லாம் இராணுவத்தினர் கைவசம் பூவைகளை வந்து எல்லாமே வந்து மேலே கூரைகளோடையும் தான் இருந்தேன்னு சொல்லி நல்ல நிலைமையிலே இருந்ததாம் இந்த கட்டடம் எல்லாம்.
இது வந்து நிலாவரை கிணறு. உங்களுக்கு பார்த்தா தெரியும், இங்கே நிலாவரை கிணறு தான் நிலாவரை கிணறு. இப்போ நிலாவரை கிணறு வந்து நாங்கள் போய் கொண்டிருக்கோம் அந்த இராணுவ கேம்புக்கு. இராணுவத்தால் விடுவிக்கப்பட்ட கேம்ப் இது வந்து சித்த மத்திய மருத்துவ நவக்கிரி என்று இருக்குதுல. உள்ளே போய் இப்போ பைக்கில் உள்ளே போய் கொண்டிருக்கோம். பார்ப்போம் எவ்வளோ தூரம் அது போகுதுன்னு இந்த கேம்ப். எல்லாம் கிணறு கிடக்கு.
என்ன செய்யணுமுங்கோ? என்ன செய்யணும்? இந்த இடம் வந்து எப்படி இருக்குது, என்ன மாதிரியான விஷயங்கள் அங்கே நடந்தது அப்படின்ற விஷயங்களை தான் நாங்கள் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். எங்களோட சேனலுக்கு யாராவது வந்து புதுசாக இருந்தாங்க நீங்கள் திருப்பிவிட யாழ்ப்பாணத்தில் வந்து அதுவும் குறிப்பாக வந்து நவக்கிரி என்ற ஒரு பிரதேசத்தில் வந்து நிற்கிறோம். எங்கள் நிலாவர கிணத்துக்கு ஒரு 100 மீட்டரில் இருக்கிற ஒரு இடம் தான் நவக்கிரி ரோட்டால போய்க்குள்ள இந்த இடம் வந்து இருக்கும். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு இராணுவத்தினரால் வந்து 30 ஆண்டுகளுக்கு பின்னர் வந்து விடுவிக்கப்பட்ட ஒரு இடம். இது வந்து 1996ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் இராணுவ வசமாக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்துக்கு உரிய ஒரு காணி அப்படின்னு சொல்லி சொன்னோம். இந்த இடத்துல வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமான இந்த வாகனங்களை திருத்துகின்ற இடங்கள், பழைய பஸ்ஸுகள், வாகனங்கள் அவர்களை வந்து திருத்துற ஒரு இடமாக வந்து இந்த இடம் வந்து இருந்தது. அதுக்கு பின்னர் வந்து சித்த மருத்துவ முறைக்காக வந்து சித்த மருத்துவ கன்றுகள், மூலிகைகள் எல்லாம் வந்து பயிர்றதுக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு இடம் தான் இந்த இடம். இந்த இடத்துல வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இங்கே இருக்குது என்றதை நான் இந்த காணொலியில் வந்து பார்க்க வந்து இராணுவத்தினரோட கைவசப்படுத்தப்பட்டதுக்கு முதல் இதோடு சேர்த்து மக்களுடைய காணிகளும் வீடுகளும் எல்லாம் வந்து கைவசப்படுத்தப்பட்டு வச்சிருந்தது அப்படின்னு சொல்லி இந்த ஊராக்கள் வந்து சொல்லினோம். அதுகள் பிற்பட்ட காலங்களில் மக்களுடைய வேண்டுகோள்களுக்கு இணங்க இந்த காணிகள்லாம் வந்து மக்களுடைய காணிகள் வந்து விடுதலை செய்யப்பட்டிருந்தது.
அதுக்கு பின்னர் இது வந்து கடந்த 30 வருடங்களாக விடுதலை செய்யப்படாமல் வந்து இந்த இடங்கள் இருந்திருக்குது. இதெல்லாம் இந்த கட்டடங்கள் எல்லாம் வந்து இந்த அரசாங்கத்துக்குரிய இந்த வாகனங்கள் திருத்துறதுக்காக பயன்படுத்தப்பட்ட கட்டடங்கள். அதுக்கு பின்னர் இவர்கள் இராணுவத்தினர் கைவசம் போனதுக்கு பிறகு இராணுவத்தினர் தான் இது வந்து பயன்படுத்தப்பட்டிருக்குது.
உள்ள ரூம் எல்லாம் இருக்கு ஐயா.
எல்லாம் இராணுவத்தினர் கைவசம் போய்களை வந்து எல்லாமே வந்து மேலே கூரைகளோடையும் தான் இருந்த சொல்லி நல்ல நிலைமையிலே இருந்ததாம் இந்த கட்டடங்கள்லாம். ஆனால் இப்போ அந்த கட்டடங்கள் நிலைமை வந்து இப்படி தான் இருக்குது. கூரைகள் எதுவுமே இல்லை, ஃபுல்லாக எல்லாம் வந்து அழிவடைஞ்ச நிலையில தான் இருக்குது. இதில் இருக்கிற இந்த கட்டடம் பார்த்தீங்கன்னு சொன்னா இதுக்குள்ளே எல்லாம் வந்து அழிவடைஞ்ச நிலையில தான் இருக்குது. 30 வருடங்களாக இராணுவம் பயன்படுத்தின இடம் எல்லாம் வந்து அழிவடைஞ்சிருக்குது. ஃபுல்லாக இது வந்து இந்த கட்டடங்களை எந்த விதமான ஒரு விவரித்து நாங்கள் பயன்படுத்த முடியாத ஒரு அளவுக்கு தான் இந்த கட்டடங்கள் எல்லாம் வந்து இப்படியே வந்து மேலேயே நாங்கள் ஏறி பார்க்கலாம் சூழ்நிலையில். இப்போ இந்த இடம் வந்து ராணுவத்தில் வந்து ஒரு பாதுகாப்பானதாக இல்லை, அந்த காலங்களில் வந்து உயரமான மரங்கள்லாம் இருந்திருக்காங்க. அது இந்த வரலாறு உங்களுக்கு தெரிவு செஞ்சிருக்கோம். தெரிவு செஞ்சால் இதை வந்து இராணுவத்தினர் இந்த இடத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே இந்த நவகிரி ரோட் வந்து வடிவாக தெரியும். அப்படியே இந்த இடங்கள்ல வந்து அந்த காலத்தில் அந்த பிரச்சனைக்குரிய காலப்பகுதிகளில் இராணுவம் எல்லாம் வந்து ஆயுதங்களோட எல்லாம் இந்த இடங்களில் இந்த கிணறுகள் தூண்கள் எல்லாம் வந்து ஏறி நிற்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கிற நாங்கள் போயிட்டு மற்ற மற்ற இடங்கள்.
பயந்துட்டு மோனாஸ்.
இதை போட்டிருக்காங்கல்ல இதில்.
இந்த மோனாஸ் முன்னே இதை போட்டோ எடுத்து கொண்டு நிற்கிறேன்.
சிங்களத்தில் ஏதோ எழுதி இருக்கு.
புத்தரை வச்சு கும்பிட்டுருக்கிறோம். எல்லாம் போய் எடுத்து கொண்டு போட்டினா இதை எழுதி இருக்கு அதில்.
டேஷ் நம்பர் 266 டேஷ் எல்லாம் போட்டிருக்கோம். பழைய வாகனங்கள் எல்லாமே வந்து இந்த இடத்துல நிற்குது. என்ன சொன்னால் இது வந்து சொல்லியிருந்தாங்க, ஒரு அரசாங்கத்துக்குரிய வாகனங்களை ஒரு திருத்துற ஒரு இடமா இருந்தாங்க. அந்த அதற்குரிய வாகனங்கள்லாம் வந்து இந்த இடத்துல நிற்குது. இன்னுமே அதுகள் வந்து அப்படியே நிற்குது. ரெண்டுமே அவைகள் அதில் பயன்படுத்தவும் இல்லை, ஒன்றுமே இல்லை. பழைய காலத்து வாகனமாக நிற்குது. எனக்கு இது வந்து பஸ்ஸாக பயன்படுத்திருக்கேன். எனக்கு முன்னுக்கு போட்டெல்லாம் வந்து போட்டுருக்கிறேன்.
இந்த இதை ஏற்றி கொண்டு போகிறதுக்கு பாவிச்சிருக்கிறேன். பஸ் மாதிரி இல்லை.
இந்த முன்னுக்கு இதை போட்டு நான் போட்டு எனக்கு இந்த காணிக்குரிய மெயின் ஆஃபீஸ் வந்து இந்த கட்டடங்களை தான் இருந்திருக்குது. இங்கால தான் அந்த அவைகள் தங்க இந்த வேலைகளை செய்கிற இடங்கள் வந்து இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். கீழே போவோம். எங்களாலேயும் நம்பக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த சின்ன சின்ன மரங்கள் நிற்கின்ற அரச மரங்கள்.
இது வேர்ல இருந்து முளைச்சதோ? இதில் புத்தர் சிலை இருந்ததோ இல்லை ஏதாச்சும் எழுதி கிடக்கு அதில் வித்தியாசமா?
இப்போ சில இருந்திருக்குன்னா கொஞ்சம்
எடுத்துட்டு வேணா.
இந்த பல முந்தி 90ஆம் ஆண்டுகளில், 90ஆம் ஆண்டுக்கு முதல் 90ஆம் ஆண்டுகளில் தான் 96 தான் இது
இராணுவத்திலே ஓவியர்கள் எல்லாம் இருந்திருக்கணும்.
இந்த அரசாங்கத்துக்கு பஸ்ஸு வாகனங்கள் இருக்குது. அந்த அதில் வந்து திருத்துற இடமாக முதலும் இருந்துதான்.
ஆ ஆ
அப்புறம் அந்த இது கராச்சியெல்லாம் விட்டதுக்கு பிறகு மூடிய தோட்டம் எதாவது இருந்தான்னு சொன்னால் அதுக்கு பிறகு தான் இராணுவம் வந்து தங்களை பாதுகாப்புக்கு வச்சிருந்துருக்கு.
இந்த கைப்பற்றினார்.
ஏன்டா அதில் பெரிய தண்ணி டேங்கெல்லாம் வேறு உயரமாக அந்த ஐயா சொன்னார், அதில் எல்லாம் ஏறி நிற்கிறவங்களா ஆயுதங்களோட இராணுவம் இதுலேயும் நிற்கிறதே நாங்கள் பார்க்குறேன்னு சொல்லி இது அவங்களுக்கு பாதுகாப்பான இடமா தோன்றிருக்கிறால வச்சிருந்துருக்காங்க நினைக்கிறேன்.
ஓ ஓ ஆ ஓகே.
ஒரு ஆயுதத்தோட நிற்கிற ஒரு பெண் போராளின்ற படம் ஒன்று கையால் வரைஞ்சிருக்கணும். ஓவிய திறமை உள்ள ஆட்களும் இருந்திருக்கணும்.
புதுசாக மூலிகை தோட்டம்.
நிறைய மூலிகை இருக்கு. இந்த தூணமைப்பெல்லாம் பாருங்க வித்தியாசமாக இருக்கு. மேலே வந்து கேடர் இல்லை, தூண் சீமெந்தால தான் இந்த சிறப்பாக போகிற கூரைக்குரிய தூணும் செஞ்சிருக்கு. இந்த
இங்கே தங்கண்ட கல் அடைஞ்சிருக்கேன், எடுத்து சாப்பிட்டு வைக்க போல இருக்குது. இப்போ கிட்ட போயிட்டு இதில் இருக்க கண்டு வந்து பாவட்டமில்லைன்னு சொல்கிறது. ஆனால் இதுக்கு இதில் வந்து இராணுவ சீருடை வந்து இருக்குது. ஆனால் கிட்ட க்ளோஸ்அப்பில் காட்டுறதாக இராணுவ சீருடை இருக்குது. போட்டு காலம் போன உடையலான்னு நினைக்கிறேன்.
குடிய வேற. இது என்ன செல்லுண்ட பின்பக்கமா?
இந்த இடத்துல பாருங்க, ஒரு அரச மரம் ஒன்று நிற்குது. இதுவும் சின்ன அரச மரமாக தான் இருக்குது. ஆனால் இப்போ இந்த காணிக்கை விட்ட பிறகு மக்கள் இதுக்குள்ள வந்து போயிருக்காங்க கூடாது. இதில் ஒரு என்ன அம்மி குழவியை வந்து வச்சுட்டு சாமி மாதிரி வச்சிருக்கணும்.
சாமி
வச்சுட்டு அதில் திருநூறு எல்லாம் பூசி இருக்குது.
பூவெல்லாம் போட்டு கும்பிட்டுருக்கணும்.
இதுக்கு பிறகு இந்த மக்கள் இந்த இடத்துல செஞ்சிருக்க நினைக்கிறேன். மரம் செஞ்சிருக்கு. அதோட தோட்டங்களும் செஞ்சிருக்கிறாங்க. மரம், பப்பா மரம், வாழை மரங்கள் அதெல்லாமே இருக்குது.
ஆழமே கண்டுபிடிக்கப்படாத நிலாவரை கிணறு. ரஞ்சித், இங்க மீனை வந்து வேறா. டேய் மீனை பாருடா டேய். நிலாவரை கிணறுக்கு எப்படி மீன் நிற்குது? இங்க மீன் கிணத்துக்கு மீனை பாருங்க அவன்.
எத்தனை அடி ஆழம் இது? எடுக்க வந்து இப்பொழுது நிலாவரை கிணத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இங்கே நிறைய மீன்கள் நிற்குது. எல்லாம் பெரிய மீன்கள்.
இல்லாட்டி கீரிமலையில் மிதக்க மாட்டேன் கேள்விப்பட்ட ஓ, ஆனால் நிலாவரையில் போட்டால் தான் கீரிமலைக்கு போகும்.
அப்படிதான் கேள்விப்பட்டிருக்கிறோம்.
ஏன்னா இது வந்து மேட்டு இடத்துல இருக்கிறது, அது பள்ளத்துக்கு இருக்கும், அப்படி தான் இருக்கும். ஆனால் தேசிக்காய் வந்து பெரும்பான்மை வந்து மிதக்கிறது. இன்னும் நாங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சும்மா உருட்டு போலடாக்கு.
போல இருக்கு பாம்பு.
இந்த வெள்ளைக்காரர் வந்து கூட கண்டுபிடிக்கல, ஸ்ரீலங்கா ராவணன் தான் கண்டுபிடிச்சது.
இது அந்த அளவுக்கு சாப்பிட்றதுக்குரிய மாதிரி.
என்ன?
இந்த
ஓ, இது நாட்டு ஜப்பான்.
நாட்டுக்கு இது இந்த நிலாவரை ஜப்பான்.